நேயர்கள் அனைவரையும் Matru Kural நிகழ்ச்சிக்காக நான் ஒரு சர்வதேச செய்தியை நான் உங்களுக்கு தர காத்திருக்கிறேன். ஹமாஸினுடைய போர் நிலைகளை பற்றி பேசுவதற்கு முன்பு ஹமாஸினுடைய அல் கசாம் பிரிவு என்கின்ற ஒரு பிரிவு இருக்கிறது. அந்த பிரிவினுடைய செய்தி தொடர்பாளர் திரு அபு உபைதா மிக வலிமையான அரபு இலக்கணம் மற்றும் ஆங்கிலத்தில் தெளிவாக பேசக்கூடிய அபு உபைதா திடீரென இஸ்ரேல் இராணுவம் அவரை பல நாட்கள் பல முறை குண்டுகளால் அவரை கொலை செய்வதற்காக எடுக்கப்பட்ட முயற்சி என்னானது என்ற கேள்வியும் எழுந்தது. கடந்த திங்கட்கிழமை, இந்த வாரம் ஒரு வாரத்திற்கு முன்பு சனிக்கிழமை அவர் கொலை செய்யப்பட்டாரா என்ற சந்தேகத்திற்கு முன்பு, அதை தெளிவு செய்வதற்கு முன்பு அல் கசாம் அவருடைய வீடியோ ஒன்றை பதிவு செய்திருந்தது. பல சந்தேகங்கள் சென்றது. இஸ்ரேலுடைய அல் கசாம் பிரிவு உறுதி செய்யவில்லை, ஹமாஸ் உறுதி செய்தது. அதே போன்று ஹமாஸ் உறுதி செய்ய முன்பு சவுதி அரேபியாவினுடைய அல் அரேபியா நியூஸ் உறுதி செய்தது, அவர் கொலை செய்யப்பட்டார். ஆனால் இரண்டு பேர்கள் உறுதி செய்யாமல் மௌனமாக இருந்தார்கள். ஒருவர் ஹமாஸ் தனது படைப்பிரிவினுடைய பேச்சாளர், சர்வதேச கவனங்களை ஈர்த்த மிக முக்கியமான ஆளுமை அபு உபைதா கொல்லப்பட்ட செய்தி குறித்து அவர்கள் எதுவுமே தெரிவிக்கவில்லை. அதே போன்று இஸ்ரேலுடைய அதாவது இராணுவப்படை IDFும் மௌனியாகவே தனது பயணத்தை தொடங்கிய காலகட்டத்தில் நேற்று முன்தினம் அபு உபைதா கொல்லப்பட்டார் என்ற செய்தியை அபிஷியலாக நாங்கள் அறிந்தோம். அந்த செய்தியை IDF நேற்று முன்தினம் காலை வெளியிட்டது. தெளிவான வீடியோ படங்களோடு அவர்தான் அபு உபைதா என்பதை அவர் சொல்லி சில மணி நேரங்களில் ஹமாஸும் உறுதி செய்தது. அபு உபைதா கொல்லப்பட்டார். அபு உபைதா யார் என்று நாம் இப்போது சில செய்திகளை சொல்ல வேண்டும். அபு உபைதா நபிகள் நாயகம் ஜர்ரா என்கின்ற அந்த பெயரில் புனைப்பெயராக அபு உபைதாவாக அவர் மாறினார். அவருடைய பெயர், அபு உபைதாவுடைய இயற்கையான பெயர் ஹுதைபா அஷமீர் அல் அஹ்லூத் என்று சொல்லப்படுகிறது. ஹுதைபா ஷமீர் அல் அஹ்லூத், இதுதான் அவருடைய இயற்கையான பெயர். அவர் ஒரு இஸ்லாமிய ஸ்காலராகவும் அறியப்பட்டார். ஆகவே அவருடைய பெயரில் இஸ்லாமிய அந்த வரலாற்றில் நபிகள் நாயகத்துடைய அந்த தோழர் மிகச்சிறந்த இராணுவ தளபதியாக இருந்ததால் அந்த பெயரை அவர் வைத்து கொண்டிருக்கலாம், அபு உபைதா. அவருடைய இயற்கையான பெயர் அது அல்ல. அஷமீர் அல் அஹ்லூத் என்பதுதான், ஹுதைபா அஷ் ஷமீர் அல் அஹ்லூத் என்பதுதான் அவரது பெயர். 1985ஆம் ஆண்டு அவர் பிறந்தார், செப்டம்பர் மாதம். அதே போன்று ஆகஸ்ட் மாதத்தில் 2025 அவர் கொல்லப்பட்டார். மிக முக்கியமாக அஸ்கலான் என்று இன்றைக்கு அறியப்பட்டிருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய அந்த பகுதியில்தான் அவர் குடும்பம் 1948 வாழ்ந்தார்கள். ஆக்கிரமிப்பாளர்கள் என்று அறிவிக்கப்படுகிற யூத சியோனிச ஆட்சியாளர்கள் அமெரிக்காவினுடைய ட்ரூமன் மற்றும் பிரித்தானியாவுடைய சதிவலையில் ஒரு தேசம் உருவாக்கப்பட்டது. பால்ஃபர் டெக்ளரேஷன் உருவாகி 7 லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் 1948 பலஸ்தீன மக்கள் வெளியேற்றப்பட்டார்கள், பலர் கொல்லப்பட்டார்கள். இப்படித்தான் அவர்களின் வரலாறும் அமைந்தது. அந்த காலகட்டத்தில் தான் அஸ்கலான் பகுதியில் இருந்த அபு உபைதாவுடைய குடும்பம் இன்றைக்கு காசாவிலே குடியேறினார்கள். இந்த நிகழ்ச்சியிலே நாம் அதையும் அபு உபைதா 1985 பிறந்து 25 சர்வதேசத்தின் ஹமாஸினுடைய அடையாளமாக இருந்தவர் மௌனித்து போய்விட்டார். அவருடைய குரல்கள் மௌனித்தது. இனி ஒருபோதும் அவர் பேசப்போவதில்லை. 2020ஆம் ஆண்டு டெலிகிராம் சேனலில் மட்டுமே அவருக்கான பதிவுகளை அவர்கள் வைத்திருந்தார்கள். அபு உபைதாவை ஏன் அவர்கள் குறிவைத்தார்கள்? யூத சியோனிச இராணுவம் அவரை குறிவைப்பதற்கு ஒரு காரணம், மிகச்சிறந்த நாவன்மை கொண்ட அரபு இலக்கினம் மட்டுமல்லாமல் அவர் அரபு மொழியிலே MA என்று சொல்லக்கூடிய PhD படித்து அரபு இலக்கியத்தினுடைய இஸ்லாமிய அறிஞராகவே மாறிப்போனார். அவர் பலஸ்தீனத்தில் இருக்கும் காசா இஸ்லாமிக் சென்டரில் PhD பட்டம் பெற்றார். இஸ்லாமிய ஷரியா மற்றும் சுன்னா சட்ட திட்டங்களை குறித்து உலக அளவில் அவர் ஆய்வுகளையும் மேற்கொண்டார்.
அவருடைய ஆய்வில் அவர் எடுத்துக்கொண்ட தலைப்பு ஆப்ரஹாமிக் ரிலீஜன், ஆபிரஹாமினுடைய வழித்தோன்றல்களாக மூன்று மதங்களை பற்றி அவர் ஆய்வு செய்தார். அதற்கு அவர் எடுத்துக்கொண்டது பைத் அல் முகத்தஸ் என்று சொல்லக்கூடிய முஸ்லிம்கள் நம்பக்கூடிய இன்றைக்கு ஜெருசலத்தில் இருக்கும் அந்த பள்ளிவாசலில் நபிகளார் அவர்கள் விண்ணுலக யாத்திரையின் போது சென்ற அவற்றை ஆய்வுகளுக்காக எடுத்தது மட்டுமல்ல, மூன்று மதங்களை குறித்தும் அவர் தெளிவுபடுத்தினார். யூத மதத்தின் சியோனிச தத்துவத்தையும் கிறிஸ்தவ மதத்தினுடைய ஜீசஸ் கிரைஸ்ட் அவர்களுக்கு பிறகும் இஸ்லாம் குறித்தும் அவர் ஆய்வு செய்து PhD முனைவர் பட்டம் பெற்றார். இது அவரை பற்றிய குறிப்பு. 2006ஆம் ஆண்டு அவர் அபிஷியல் அல் கசாமுடைய ஸ்போக்ஸ் பர்சனாக he was appointed, அவர் தேர்ந்தெடுவு செய்யப்பட்டார். இவருடைய பேச்சும் நாவன்மையும் அக்டோபர் 23, அக்டோபர் 7, 2023ஆம் ஆண்டு இந்த போர் தொடங்கிய காலத்திலிருந்து இதுவரை மிக அதிகமாக அதிகமாக உலகத்தில் செய்திகளை சொல்லக்கூடிய அவருடைய இந்த நாவன்மை, அரபு இலக்கியங்கள், அவருடைய உண்மையான அந்த அந்த எழுச்சிமிக்க பேச்சு ஆட்சியாளர்களை தாண்டி அரபு யூகத்தில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. என்ன தாக்கம்? அவருடைய பேச்சு ஜோர்டானில், ஈஜிப்டில், கத்தரில், United Arab Emirates, Saudi Arabia, துருக்கி மட்டுமல்லாமல் இந்தோனேஷியா, மலேசியா என்னும் பல நாடுகளில் இந்த போரில் எப்படியெல்லாம் அப்பாவி பலஸ்தீன மக்களும் பெண்களும் குழந்தைகளும் படுகொலை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதையும், உண்மையாக தனது நிலங்களுக்காக போராடக்கூடிய இவரை ஏன் எதற்காக இஸ்ரேல் தாக்க வேண்டும் என்றும் வலிமையாக அவர் தனது ஆதாரங்களை வைத்தார். கொலை செய்யப்படுகின்றதற்கு ஒரு நாட்களுக்கு முன்பு அவருடைய காணொலி மிக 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 தெளிவாக அமைந்தது. கடும் எச்சரிக்கை விடுத்தார். அல் அக்ஸா ஃப்ளட் என்கின்ற இந்த போரில் ஏற்படுகிற தாக்கத்தை குறித்தும் கூட அவர் அந்த ஆய்வு கட்டுரையிலே தெளிவுபடுத்தியிருந்தார். அதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரத்தில் தான் அவர் பலமுறை பலமுறை மீடியாக்களின் மூலமாக உலகத்தின் கவனத்தை அவர் திசை திருப்பினார். உலகத்தின் கவனத்தை திசை திருப்பியதற்கு மிக முக்கிய காரணம், அரபு நாடுகளில் அவருடைய தாய்மொழி பேச்சு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. இது இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் மிகப்பெரிய ஒரு வேதனைகளை வந்தது. 1986களுக்கு பின்பு அவர் மீது இஸ்ரேல் சில குற்றச்சாட்டுகளை பதிவு செய்திருந்தார்கள். அந்த குற்றச்சாட்டில் அவரால் இஸ்ரேலுடைய சாலித் என்று சொல்லக்கூடிய அந்த இஸ்ரேல் வீரர் கடத்தப்பட்டு கொலை செய்யப்பட்ட போது இவருடைய பெயர் அதிகமாக வீடியோக்களிலும் மீடியாக்களிலும் கூட வந்தது. அப்படிதான் இந்த ஹுதைபா சமீர் அப்துல்லா அல் அஹ்லூத் என்று சொல்லக்கூடிய அபு உபைதா உலகிற்கு அறிமுகமானார். அந்த இஸ்ரேலிய செய்தித்தாள் எடியோத் அஹ்ரனோத் வெளியிட்ட செய்தியின்படி அபு உபைதா 2013 காசாவினுடைய இஸ்லாமிய பல்கலைக்கழகத்தின் மத அடிப்படையிலான MA பட்டத்தை பெற்றதையும் லண்டன் BBC தனது செய்தியிலே எடியோத் அஹ்ரனோத் சொன்னதையும் சுட்டிக்காட்டது. அபு உபைதா நசியா என்கின்ற ஒரு கிராமத்திலே தான் அவர் பிறந்து இந்த விடுதலை போராளியாக அவர் தன்னை உருமேற்றி இஸ்ரேலுக்கு சிம்ம சொப்பனமாக இருந்து அவர் மரணித்திருக்கிறார். அவரது இருப்பிடத்தின் மீது 2008 13 வரை காலகட்டத்தில் இஸ்ரேலிய இராணுவம் பலமுறை குண்டுகளை வீசி அவர் கொல்லப்படாமல் தப்பி வந்த நேரத்தில் தற்போது ஆகஸ்ட் 30ஆம் தேதி காலை அவர் கொல்லப்பட்டிருக்கிற செய்தியும் மிக முக்கியமாக நாம் இங்கே உங்களுக்கு சொல்லித்தான் ஆக வேண்டும். இதற்கிடையிலே அபு உபைதாவுடைய டெலிகிராம் சேனல் 2020 தொடங்கப்பட்ட பின்பு லண்டனை சேர்ந்த பிரபல அரபு செய்தித்தாள், அதனுடைய பெயர் அஷர்க் அல் அவுசாத், அஷர்க் அல் அவுசாத்தினுடைய அந்த மீடியாவின் செய்தி 2002 அபு உபைதா அல் கசாமின் கள அதிகாரியாக விவரிக்கப்பட்ட போது அவரை பற்றிய தகவல்கள் உலகத்திற்கு அதிகமாக வந்ததாக லண்டன் பேஸ் அஷர்க் அல் அவுசாத் தன் செய்தியிலே தெரிவித்தது. அவர் ஊடகங்களில் பேசும்போது கெஃபி என்கின்ற பலஸ்தீன சிவப்பு துணி அணியக்கூடியவர்களாக இருந்தார். இது அவருக்கான தனித்துவமான அடையாளமாக ஆனது. இன்று வரைக்கும் அவர் உறுதி செய்யப்பட முடியாத நபராக இருந்ததனால் அவர் முகத்தை மூடியிருந்தார், பொதுவெளியில் தோன்றினார். ஆகவே அவருக்கு அது ஒரு கண்டுபிடிக்க முடியாத நபராக அவர் எப்படி இருப்பார் என்பதை இதுவரை யாராலும் அடையாளம் காண முடியவில்லை. அதற்கு முன்னால் அவர் எப்போதும் இப்படி இருக்கிறதற்கு முன்பு அல் கசாமினுடைய முன்னாள் தலைவர் இமாமத் அகீல் அவரும் கூட தன் முகத்தை மூடிக்கொண்டிருந்தார் என்பதும் லண்டனிலிருந்து செய்திகள் தெரிவிக்கின்றது. 1993 இமாமத் அக்லீத் சிறையில் அடைக்கப்பட்டார். அதற்கு பின்பு கதாநாயகனாக இவர் வலம் வந்தார். ஆக இன்றைக்கு அவர் இல்லை.
2014ஆம் ஆண்டு போரின் போதுதான் ஷல் ஆரோன் என்ற இஸ்ரேலிய இராணுவ வீரரை சிறைப்பிடித்ததற்காக அபு உபைதா ஒரு தொலைக்காட்சி ஒளிபரப்பிலே கூடினார். அன்றிலிருந்த இன்று வரைக்கும் யூதர்கள் இவரை தேடிக்கொண்டிருந்தார்கள். ஆனால் பின்பு ஆரோன் இறந்து விட்டதாக வந்த செய்தியும் இவர் மீது அந்த களத்தில் வந்தது. 2000 அபு உபைதாவினுடைய உண்மையான பெயரை நாம் சொன்னாலும் கூட இஸ்ரேலிய செய்தித்தாள் எடியோத் அஹ்ரோனோத் அவரை உறுதி செய்திருக்கிறது. இப்படி பலவித பலவித அடையாளங்களோடு பார்க்கப்பட்ட அபு உபைதா அல் கசாமின் செய்தி தொடர்பாளர் இறந்து போய்விட்டார், கொல்லப்பட்டு விட்டார், மரணித்து விட்டார் என்பதை நாம் இந்த செய்தியினூடே உங்களுக்கு அறிவிக்கின்றோம். மீண்டும் அடுத்த செய்திகளோடு சந்திப்போம். நன்றி.